நீங்க நேர்ல போய் பார்த்தவங்களுக்கு வாஸ்து சரி செய்வீங்களா, இல்ல ப்ளூ பிரிண்ட்லயே சரி செஞ்சிருவீங்களா?
காம்பஸ் ரீடிங் எடுக்கணும், சைட்டுக்கு போய் பார்க்கணும், ரோடு இந்த எந்த அமைப்புன்னு பார்க்கணும், மேடு பள்ளங்களை பார்க்கணும். ஆனால் இது வந்து வாஸ்து பிரகாரம் பிளானை வண்டி போட்டுட்டு சைட்டை போய் பார்க்காம பண்ணுறது மிகப்பெரிய தவறு. அதனால தான் வாஸ்துடைய ஹெராயின்னு, அப்புறம் ஊசி போட்டுக்கிறது, மாத்திரை சாப்பிட்டுக்கிறது, இது போல விஷயம் எல்லாமே வடமேற்கு. போதையை ரொம்ப ஓவரான போதைன்னா தென்மேற்கு. இந்த இடத்துல எங்க வாழ்றோம், எங்க இருக்கிறோம், அந்த இடத்துடைய சரௌண்டிங்கை பொறுத்து தான்.
ஸ்ரீவாராஹி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட், வாஸ்து நிபுணர் ஜெயக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
கடந்த பதிவுல பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா இருந்தது, சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருந்தது. வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வாஸ்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு. இதே திருமண பந்தத்துல வந்து அவங்களுக்குள்ள அந்த ஈகோ பிரச்சனைகள் வரும்பொழுது சண்டை போடணும்னு தான் தோணுமே தவிர வீட்டை மாத்தணும்னு தோணாது.
நிச்சயமா
சோ நீங்க வந்து பார்த்த உங்களுடைய அனுபவம், நீங்க இதை சரி செஞ்ச ஒரு சின்ன அனுபவத்தை முதல்ல நீங்க மக்களுக்கு பகிர்ந்துக்கணும்.
நிச்சயமா. இப்போ வீட்டில் வந்துட்டு இது போல் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இந்த டோரை மூடுங்க, இங்கே இருக்கிறத வந்துட்டு இந்த இடத்துல வந்து இந்த ரூமில் இருக்கிறத வந்து இப்படி தான் மாற்றணும் கொள்ளணுன்ட்டு பிளான் பண்ணிவிட்டு அந்த பிளானில் வந்துட்டு எந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் பாதிக்கப்பட்டு இருக்குதோ அந்த பள்ளம் மேடு, அதுக்கப்புறம் வந்து செப்டி டேங்க்கு, இதெல்லாம் வந்து தவறாக வந்து இருந்துச்சுன்னா இந்த அதாவது அக்னிலன்னு வச்சிங்களா.
ம்
இப்போ நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கறனா ரெண்டு பேருக்கும் சண்டைக்கார வாசல்னாலே சரி, ஒன்று சண்டைன்னா அடி அடி தட்டி அடி அடித்து ரெண்டு பேரும் சண்டை போட்டால் தான் அவங்களுக்கு தூக்கமே வரும்.
ம்
அது போலலாம் சில வீடுங்க இருக்கு.
ம் ஹஸ்பண்ட் போட்டு பலார் பலார்னு அறைவாங்க, அடுத்த நிமிஷம் வடிவேல் மாதிரி அடி வாங்குறவரும் இருப்பாங்க.
ஸோ அந்த வீடு அவங்களும் அடிப்பாங்க, இவங்களும் அடிப்பாங்க, இருக்கு நிச்சயமா உண்டு. அந்த வீட்டில் அந்த அதாவது அது பேர் தோஷம்னு சொல்லுவோம். இப்போ பரிகாரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல இது பேர் தோஷம்.
ம் ம்
அது போட்டு பிறகுதான் வந்துட்டு சின்ன கீரில் அடிபட்ட பிறகுதான் அவங்களுக்கு தூக்கமே வரும். ஸோ இப்படி ஒரு வீடு இருக்குது.
ம்
இந்த வீடு வந்து கிழக்கு தென்கிழக்கு.
ம்
ரெண்டாவது வாய். இப்போ வந்துட்டு வக்கீல்லாம் பண்றாங்க, ஒரு இடத்துல போயிட்டு ஜட்ஜி இருக்கிற இடத்துல ஒரு ஆப்போசிட் பார்ட்டி இன்னொரு பார்ட்டி ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள் வந்து பண்ணி தானே ஒரு கோர்ட்ல வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் ஆகுது. அது போல வந்து வடக்குல வடமேற்குல வாசல் இருந்ததுன்னா கணவன் மனைவி வந்து இவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதங்கள், வாக்குவாதம்னா வாயால் சண்டை போட்டுட்டு அதால மனசளவுல வந்து கோபித்து கொண்டு இருக்கக்கூடியது.
ம் சண்டை போட்டுட்டே இருக்கக்கூடிய விஷயம்.
இது ரெண்டுமே வந்துட்டு அந்த இடத்த வாசலோ அந்த இடத்துல என்னென்ன டிஃபெக்ட் இருக்குதோ அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணோம்னா உடனே சரியாக ஒரு 3 மாதங்கள் 6 மாதங்கள் போக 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 அவங்களுடைய தன்மை, அவங்களுக்கு புத்தியில வந்து நம்ம பண்ணதெல்லாம் தப்புன்றது அவங்களுக்குள்ளேயே அந்த உணர்வுகளை வந்து இயற்கை தூண்டப்பட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள புரிதல் நடந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த போல தப்பு வந்து வராது.
அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்து கண்டிப்பா இருக்கும்.
இதெல்லாம் வந்து சந்தோஷம் வந்து வரும். ஏன்னா ஒரு 6 மாசம் எடுத்துக்கும், இல்லை ஒரு 3 மாசமாவது எடுத்துக்கும். அவங்களுடைய எண்ணம் இது வந்து புத்திக்கு வந்துட்டு புத்திக்கு போயிட்டு அந்த புத்தி வந்துட்டு அது வந்து நல்ல விஷயமா இப்படிலாம் நம்ம பண்ணிருக்கிறோமா, அவரும் அது போல பண்ணிக்கிறாரா, தவறுகளை உணர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து இந்த வீடுல ஆல்ட்ரேஷன் பண்ண சொல்லும்.
தவறுகளை உணர்றதுக்கு டைம் எடுக்கும்.
அவங்களுடைய மனசு அவங்களுடைய உணர்வுகளுக்கு அவங்களுக்கு அது வந்து மூளைக்கு ஏற்பட்டு இப்படிதான் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் புரிதல் நடந்து ரெண்டு பேரும் ஒன்றா வராங்க.
சரி, கண்டிப்பாக.
இதுதான் உண்மையான விஷயம். அதுதான் வாஸ்து வந்துட்டு இது ஆல்ட்ரேஷன் பண்றோம்.
இப்போ உங்ககிட்ட வாஸ்துக்கு வராங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க ஆன்லைன்ல அதாவது ப்ளூ பிரிண்ட் அனுப்பிச்சிருவாங்க, என்னுடைய வீட்டுடைய ப்ளூ பிரிண்ட் அனுப்பிச்சிருக்கேன். நீங்க நேர்ல போய் பார்த்தவங்களுக்கு வாஸ்து சரி செய்வீங்களா இல்ல ப்ளூ பிரிண்ட்லயே சரி செஞ்சிருவீங்களா?
ப்ளூ பிரிண்ட்ல வந்து அவங்க வந்து நம்ம சொல்ற சில விஷயங்களை வந்து கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே தவிர, அந்த விஷயங்கள் தப்பா இருக்கிற பட்சத்தில் அப்படின்னா ஆனா வீட்டுக்கு போயே ஆகணும். ஏன்னா காம்பஸ் நேர்ல போயிட்டு அங்க வந்து அந்த வீட்டுல வந்து காம்பஸ் ரீடிங்னு இருக்கு.
நேர்ல போய் ஆகணும்.
மெயின் மேட்ரு வந்து வாஸ்துல வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு இதை பண்ணலாம், இந்த டிராயிங் போடுவாங்க, கொள்வாங்க, ஆர்கிடெக்ட், இன்ஜினியரு, அப்புறம் பிளான் போடுறவங்க, அதுக்கப்புறம் ஜோசியருங்க, இவங்க எல்லாமே வந்து ஒரு வரைபடம் வந்துட்டு அவங்களே தயார் பண்ணி வீடெல்லாம் போயிட்டு இடத்த பார்க்க மாட்டாங்க. அது எந்த திசை ஒண்டி சொல்லுவாங்க, தெற்கு சைடில் இருக்குது, கிழக்கு சைடில் இருக்குது, வடக்கு சைடில் இருக்குது, இது வந்து 60க்கு 40 பிளாட் இருக்குது, இதாங்க டிராயிங் போடணும்னு சொல்லுவாங்களே தவிர, சைட்டுக்கு யார் வீடு கட்ட போறாங்களோ இல்லை இடம் வாங்க போறாங்களோ அந்த இடத்துக்கு போயிட்டு காம்பஸ் ரீடிங்னு ஒன்று முதல்ல பண்ணணும்.
ஓகே.
அதே போல தெரு ஸ்ட்ரைட்டா இருக்குதா இல்லை கோணல் மணலா போதா, சில ஊர்களில் பார்த்தோம்னா வந்து டிகிரி திரும்பி இருக்கும், வளைஞ்சு திரிஞ்சு போக சொல்ல அந்த இடத்துல வந்துட்டு நம்ம போட்ட பிளானை பார்த்தா வாஸ்து பிரகாரம் போட்டாலும் அங்கே வந்துட்டு வாஸ்து வேலை செய்யாது.
வளைஞ்சு வளைஞ்சு தெருக்கள் போகும்.
அதனால வந்து வாஸ்து பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கு காரணமே வந்து அந்த இடத்துல போயிட்டு காம்பஸ் ரீடிங் எடுக்காம கொள்ளாம பார்க்கறது. அதே போல மேடு பள்ளங்கள் அங்கே அந்த இடத்துல வந்து சுற்று, அதாவது என்வரான்மெண்ட் இன்ஜினியரிங் பேரு, மேடு பள்ளம் அந்த இடத்துல பேக்ல எப்படி இருக்குது, வாட்டம், அதாவது வந்து பூமியிடும் வாட்டம் வந்து தண்ணி வந்துட்டு வடக்கு நோக்கி போகணும் இல்லை கிழக்கு நோக்கி போகணும். அது போல வாட்டம் இல்லாத பூமி வந்து தெற்கு சைடோ மேற்கு சைடோ வந்து லேண்டு அது போல வந்து வாட்டம் இல்லாம இடத்துல வீடு கட்டினாலும் அதுலேயும் வாஸ்து சக்சஸ் ஆகாது. ஸோ இந்த காம்பஸ் ரீடிங் எடுக்கணும், சைட்டுக்கு போய் பார்க்கணும், ரோடு இந்த எந்த அமைப்புன்னு பார்க்கணும், ரெண்டாவது வந்து மேடு பள்ளங்களை பார்க்கணும், அப்புறம் என்வரான்மெண்ட் இன்ஜினியரிங்ல அந்த சைடில் என்ன இருக்குது, இந்த சைடில் என்ன இருக்குது, இந்த இடத்துல வாங்கினோம்னா நல்லா இருப்பாங்களா கொள்வாங்களா இல்லை அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிட்டு தான் வந்து ஒரு பில்டிங்கில் வந்து அந்த டிகிரியை வச்சு பிளானை வந்து அந்த டிகிரிக்காக வந்து பார்த்து தான் வந்து பிளான் பண்ணோம்னா அது வாஸ்து பார்த்த வீடு என்று சொல்லலாம். ஆனால் இது வந்து வாஸ்து பிரகாரம் பிளானை வண்டி போட்டுட்டு சைட்டை போய் பார்க்காம பண்றது மிகப்பெரிய தவறு. அதனால தான் வாஸ்துவுடைய இமேஜ் எல்லாமே கெட்டு போறதுக்கு காரணமே இதுதான்.
சோ நீங்க வந்து எதுவா இருந்தாலும் நேர்ல போய் பாத்துருவீங்க.
நேரில் தான் போய் பார்த்து
பார்த்துட்டு அதற்கான தீர்வுகள் வந்து கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம்.
இப்ப வந்து நம்ம குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். நிறைய குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு விதமான பழக்கங்கள், அதாவது ஆண்மகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த போதை பழக்கங்களுக்கு அடிமையா இருப்பாங்க. அது வந்து மனைவிக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்கும். குழந்தைகளும் இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இந்த போன் அடிக்ஷன் சொல்லுவாங்க, அதுவும் ஒரு விதமான ஒரு போதை. சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா வந்து மருமகள் மாமியார் பிரச்சனைகள் இருக்கும், அதற்கு வந்து கணவன் சப்போர்ட்டா இல்லை, இப்படி வந்து பலவிதமான மன அழுத்தங்களுக்கு அந்த வீடு இருக்கும். அந்த வீட்டுல எந்த மாதிரி பாதிப்புகள் இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்?
இப்போ வந்து வடக்குல வடகிழக்குல வந்து ஒரு மூடப்பட்ட ஒரு அமைப்பு அந்த வீட்டில் இருக்குன்னு வச்சுங்க. அம்மா கிட்ட அம்மா அம்மா இருக்கிறாங்க இல்லையா, பிள்ளை வந்து அம்மாவுக்கு அடிமையாக இருப்பாங்க. இப்போ கணவன் மனைவி கல்யாணம் பண்ண பிறகு மனைவிக்கு அடிமையாக இருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த விஷயம் தொடரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதனால் பார்த்தோம்னா மாமியாரும் மருமகளும் சண்டையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தென்மேற்கில் வந்துட்டு பூஜை ரூம், அதாவது பெட்ரூமாக இல்லாமல் பூஜை ரூமாக இருந்துச்சுன்னா,
ம், ம். ஸோ தென்மேற்குங்கிறது வந்து பெட்ரூம்க்கான ஒரு திசை தான்.
ஆமாம், மூளை திசை மூளை எது, அந்த மூலையில தான் வந்துட்டு பெட்ரூமே வரணும். அந்த இடத்துல பூஜை ரூமாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டில் இருக்கிற ஆண் பிள்ளை மூத்த மகன் அவன் என்ன பண்ணுவான்னா, அம்மாவை வந்து சின்ன வயசுல இருந்தே சரி அம்மா முந்தாணி பிடிச்சிட்டு தான் வந்துட்டு போவாப்பில்ல.
ம்.
அம்மாவுக்கு பாசம்னு சொல்லலாம், இதை நம்ம என்ன சொல்லணும்னா அடிமைன்னு சொல்லலாம்.
ஆமா, நிறைய மனைவிகளுடைய ஒரு மன வருத்தமே இது என்னது, இது கல்யாணத்துக்கு அப்புறமா அம்மாவுக்கு ஒரு அடிமை மாதிரி இருந்துட்டு இருக்கிறது அப்படின்னு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மா போன பிறகு மனைவியை வந்துட்டு இது போல விஷயம் நடக்கிறது. இந்த ரெண்டு விஷயம் அங்கே நடக்கிறது. ஸோ அதே போல் ஈசானியம் மூடப்பட்டாலே சரி, ஆணுடைய தன்மை அங்கே வந்து பாதிக்கப்படும்.
ம்.
ஆணுடைய தன்மை பாதிக்கப்பட சொல்ல என்ன ஆகுதுன்னா, கண்ண அம்மா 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 சொல்லியும் கேட்டாகணும், மனைவி சொல்லும் கேட்டாகணும். இதனால மன வருத்தப்பட்டு அவர் தான் வந்து இதாகும். ரெண்டாவது இவங்களுக்குள்ள வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா ரெண்டு பேருக்கிட்டே வந்து கரெக்டாக இருந்துக்கலன்னு வச்சுங்க, இதனாலே பிரச்சனைக்காக மன உளைச்சலுக்கு உள்ளாகிறதும் இது போல விஷயம் நடக்குது.
ம்.
போதை என்பது என்னன்னா, இந்த காலகட்டத்தில் வந்துட்டு இப்போ வந்து ஒரு +2 இல்லை ஒரு 10th முடிச்சுட்டாங்க, +2 முடிச்சுட்டு இல்லை காலேஜ் போக சொல்லவே பார்த்தீங்கன்னாலே ஃப்ரெண்ட்ஸோட போக சொல்ல அந்த ஃப்ரெண்ட்ஸு தவறானதை மாத்திரை, அதுக்கப்புறம் வந்து இந்த கஞ்சா அபின், அப்புறம் வந்து இந்த இதில் வந்து குடி, இதெல்லாம் இந்த போதைன்னாலே சரி ரெண்டு விஷயம் இருக்குது அதில்.
ம். தவறான பழக்கங்களுக்கு. ம். குடிப்பழக்கம், மது பழக்கம், புகைப்பிடித்தல், இந்த மாதிரி இது எல்லாமே.
ஹெராயினு, அப்புறம் ஊசி போட்டுக்கிறது, மாத்திரை சாப்பிட்டுக்கிறது, இது போல விஷயம் எல்லாமே வடமேற்கு. போதையை ரொம்ப ஓவரான போதைன்னா தென்மேற்கு. இப்படி அந்த செக்ஷன்லேயே வந்து பிரிக்கணும் என்னென்ன போதை அப்படின்ட்டு.
ம்.
ஸோ இதில் ரொம்ப அடிக்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா வடமேற்கு. பல பேர் கூட ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் லிங்க் ஆகி லிங்க் ஆகி லிங்க் ஆகி லிங்க் ஆகிட்டு இந்த போதையை வந்துட்டு இந்த அந்த கெட்ட பழக்கங்கள் எப்படின்னா அது கஞ்சா
ம். நிறைய பேர் நம்பவே மாட்டாங்க. அவங்க கணவருக்கோ பிள்ளைக்கோ அந்த பிரச்சனை இருக்குன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்க, நிச்சயமா இல்லை. ஆனா வெளியில போய் அவங்களுக்கு அந்த தொடர்புகள்
தொடர்பு ஏற்படுறதுக்கு காரணம் இந்த இடத்துல வந்து, அதாவது வாஸ்துக்கு முரணான அமைப்புல வந்து வாசல்களோ பள்ளங்களோ இருக்கிற இடத்துல ஒண்டி தான் அது போல விஷயங்கள் நடைபெறும்.
ஆனா சில பேருக்கு நல்லாதான் வந்துட்டு இருந்திருப்பாங்க, இடையில தான் இந்த மாதிரி மாறி இருப்பாங்க. ஆனா அதே வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க.
அந்த வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது வீட்டுல ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணாதான், பண்ணி இருக்க சமயத்துல தான் அது போல சான்சஸ் கிடைக்கும்.
இந்த மாதிரி
ஏன்னா நல்ல வீடா இருந்தா நல்லவங்க கூட தான் போயிட்டு அவங்கள வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும், அவங்களுடைய எண்ண செயல் எல்லாமே அப்படிதான் போகும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ வீட்டுல ஏதோ ஒரு மாடிஃபிகேஷன் பண்ண சொல்ல தான் தவறெல்லாம் ஒரு இடத்துக்கு போயிட்டு மாட்டுறது. அப்படி இல்லை ஒரு வீட்டை விட்டு வேலைக்கு போற இடத்துல ஒரு ஆஃபீஸ் ரூம் எடுக்கிறதோ, இல்லை வீடு எடுக்கிறதோ, இல்லை வந்து ஹாஸ்டல் எடுக்கிறதோ, இல்லை ரூம் தங்குறதோ, அந்த இடத்துல பாதிப்புக்குள்ளாக சொல்லும் அந்த பழக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
இப்படிதான் நம்ம இடத்துல எங்க வாழ்றோம், எங்க இருக்கிறோம், அந்த இடத்துடைய சரௌண்டிங்கை பொறுத்து தான் மாற்றங்கள் நிகழும், இல்லைன்னா கிடையாது.
ம். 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 ஓகே.
ஆமா,
இப்போ ஒரு வீட்டுக்குள்ள அமைப்புன்னு பார்க்கும்பொழுது இந்த உத்திரம் அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்கணும்? அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள எத்தனை விண்டோஸ் வரணும்?
விண்டோ அப்படின்றதெல்லாம் வந்து எத்தனை விண்டோ அப்படின்றதெல்லாம் அப்படிலாம் கிடையாதுங்க.
ம். சில பேர் ஒரு ரூமுக்கு ஒரு விண்டோ வைப்பாங்க, சில பேர் ரெண்டு டைரக்ஷன்ஸ்ல விண்டோஸ் வச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. ஆப்போசிட்ல வந்து விண்டோ வைக்கிறது நல்லது. ஆனால் உச்சத்தில் வைக்கணும், நீச்சத்தில் வைக்கக்கூடாது.
ம்.
அதே போல் வந்து தெற்கு, இது மேற்கு, தென்மேற்கு போன்ற ரூமில் வந்து சின்ன விண்டோவை தான் வைக்கணும். இப்போ வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, வடகிழக்கு,
ம். சில பேர் ஆள் உயரத்துக்கு, அதாவது கதவு மாதிரியே விண்டோ வச்சிருப்பாங்க.
பிரெஞ்சு விண்டோ இது எல்லாமே வந்து ஈசானியம். அதாவது கிழக்கு சென்று பாசிட்டிவான இடத்துல இருந்து கிழக்குல வந்து வடகிழக்கு, இதுல எல்லாமே வந்து ஓப்பன் ஜாஸ்தியாக கொடுக்க சொல்ல சூரிய ஒளியும் சன்லைட்டு காற்று இதெல்லாமே வீட்டுக்குள்ள ஊடுருவணும் அந்த இடத்துல.
ம்.
அதனால வந்து பிரெஞ்சு விண்டோ ஃபுல்லாவே கொடுக்கலாம். அதே போல வடக்குல வடகிழக்கு, வடக்கு இந்த இடத்துல இந்த ஹால் ஃபுல்லாவே சரி பிரெஞ்சு விண்டோவே ஃபுல்லாவே கொடுக்கலாம்.
ம்.
மற்ற இடங்கள் இருக்கு பாருங்க, தென்மேற்கு, தென்கிழக்கு, அப்புறம் வடமேற்கு, இது போல இடத்துங்கள்ல வந்துட்டு நம்ம அதுக்கேற்ற லோட் பண்ணிட்டு அதுக்கேற்ற போல வந்துட்டு ஜன்னல்களை சிறிதாக கொடுக்கலாம்.
ம். ஓகே.
இப்படிதான் வந்துட்டு இந்த பஞ்சபூதங்களுடைய தன்மையை புரிந்து அதுக்கேற்றாப்புல நல்ல உச்சம் நீச்சம் பார்த்து அந்த உச்சமான பகுதியில வந்து இது போல வந்து ஜன்னல்கள் வந்து இது வடகிழக்கு, வடகிழக்கு, வடக்கு, வடகிழக்கு, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப மெயின்.
ம். ம்.
அந்த இடத்த கொடுக்க சொல்ல தான் வீட்டில் வந்து அறிவு, புத்தி வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து எண்ணங்கள், செயல்கள், மூளையுடைய வளர்ச்சி, சிறுமூளை, பெருமூளை, உடம்புல இருக்கிற அந்த தலை என்ற பகுதி வந்து வடகிழக்கு.
பிரச்சனைகள் வரும். ம்.
இது ஆக்டிவேட் பண்ணாதான் உடம்புல இருக்கிற பாடியில இருக்கிற அத்தனை விஷயங்களும் ஆக்டிவேட் வந்து ஆகும்.
ஆக்டிவேட்.
அது நல்ல எண்ணங்களா கெட்ட எண்ணங்களா என்பதை வைத்து தான் வந்து இருக்கும்.
ம்.
அதனால அந்த இடம் தான் ரொம்ப மெயின் பார்ட்.
ம்.
நம்ம உடம்புக்கு தலை தான் வந்து முக்கியமான பகுதி. காலில் அடிபடுது, ஆனால் காலா காமிக்குது, முகம் காமிக்குது, வயிறு வலிக்குது, ஆனால் முகம் தான் காமிக்குது. புரியுங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில்.
அது போல அந்த வீட்டுக்கே வந்து தலைப்பகுதி எதுன்னு கேட்டீங்கன்னா ஈசானியம் தான்.
ம்.
அதனால அந்த ஈசானிய பகுதியில் வந்து தங்கு தடை இல்லாம காற்றும் வெளிச்சமும் வர அளவுக்கு நீங்க பிரெஞ்சு விண்டோ எவ்வளோ ஓப்பன் குடிக்கிறீங்க அவ்வளோ வந்து மைண்டு ஃப்ரீயா இருக்கும். இந்த பிபி, ப்ரெஷரு, டென்ஷன், இந்த வார்த்தைகள் வந்து அந்த வீட்டில் வந்துட்டு இது போல நோயே ஏற்படாது.
ஓகே.
அது வந்து அந்த போல வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா அது போல நீங்க எடுக்கலாம் ரிசல்ட். இங்க வந்து வடகிழக்குல மூடப்பட்ட வீட்டுல படிக்கட்டு இல்லை வந்து டாய்லெட் பாத்ரூம் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு ஓவர் டேங்க் இருக்குன்னா அந்த வீட்டுல பார்த்தீங்கன்னா அவருக்கு பிபி இருக்கும், தலைவலி இருக்கும், டென்ஷன் இருக்கும்.
ம்.
வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு, நிச்சயமா உண்டு.
சோ வியாதிகளுக்கும் வந்து வாஸ்து சம்பந்தம் இருக்கு. ம்.
வெளியெல்லாம் நல்லா இருப்பாரு, வீட்டுக்குள்ள வந்தவொடனே டென்ஷன் ஆவாரு, ஸ்வீட்டா பேசுவாங்க.
ஆ. நிம்மதி. ஆமா. வெளியில எல்லார்கிட்டயும் ஸ்வீட்டா பேசுவாங்க.
வீட்டுக்குள்ள வந்தவொடனே அவ்வளவுதான், அவரோட முகம் மாறும், அவருடைய எண்ணங்கள் மாறும், உணர்ச்சிகள் மாறும்.
சண்டை போடுறது, கோவப்படுறது.
இந்த விஷயம் எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரு வீடு தான்.
ம்.
அவரு பார்த்தீங்கன்னா பிபின்னுவாங்க, டென்ஷன்வாங்க, அதுக்கு ஒரு மாத்திரை எல்லாம் மருந்தெல்லாம் சாப்பிடுவாரு.
ம்.
அது இது போல இருந்துன்னு வச்சுக்கோங்க, வடகிழக்குல கிழக்கு வடகிழக்குல வந்து ஓப்பன் இருந்து காலி இடம் ஜாஸ்தியா இருக்கிற வீட்டுங்கள்ல இது வராது. வெளியே போனோம்னா காத்துல வந்து சுவாசம் பண்ண சொல்ல இதமா ஒரு கடலுக்கு போன உடனே குழந்தைகள், பெரியவர்கள், அதுக்கப்புறம் என் டீனேஜில் இருக்கிறவங்க, எல்லா வயதினர், அதாவது 5 வயசு, 10 வயசு, 15, 20, 25, 30 அப்படின்ட்டு ஒரு 60, 70, 80 வயசுல இருக்கிற ஆண் பெண் எல்லாருமே சரி, வயது வித்தியாசம் இல்லாம பீச்சுக்கு வந்து ஒரு 5 மணிக்கு போனாங்கன்னா அவங்களுடைய சந்தோஷம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வர சொல்லும்.
ஆமா. ம். ம். ம்.
அவங்க டென்ஷனு, ப்ரெஷர், என்னென்னவோ பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். அங்க போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உக்காந்தாங்கன்னா அந்த ஸ்பரிசத்துல வந்து அந்த காற்று அந்த தண்ணியோட வந்து உடம்புல பட சொல்ல இதமா ஆகி பிளட்டை வந்து கூல் பண்ணும், நியூட்ரலேஷன் நியூட்ரல் ஆகும். நியூட்ரலேஷன் ஆனவுடனே மூளை என்ன பண்ணும், ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு அவங்களுக்குள்ள எண்ணங்கள் இதமான ஒரு சந்தோஷமா அந்த இடத்துக்கு இருந்து வர சொல்ல ஒரு சந்தோஷமா வருவாங்க எல்லாருமே. அதே போல வந்து குழந்தைங்க விளையாடி கிடக்கும், அவங்க எல்லாமே பேசுறது கொள்வது எல்லாமே மாறும். இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே அதுக்கு ஒரு தீர்வு கண்டா போல ஒரு மன உணர்வு வந்து இதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு பாசிட்டிவான திங்கிங் எல்லாம் வர்றதெல்லாம் காரணம் வந்து இந்த பஞ்சபூதங்களோட சக்தி வந்து அந்த இடத்துல எல்லாமே அந்த இடத்துல கிடைக்கிறதுனால அவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாம் மகிழ்ச்சின்னா பீச், அதே போல நீர்வீழ்ச்சி, ஸோ மலை மேல வந்து நீர்வீழ்ச்சி, இங்கெல்லாம் போக சொல்ல அந்த காற்று வந்து பரிசத்துல பட சொல்ல நம்மளுக்கு எப்படி இதம் இருக்கு, எவ்வளவு சந்தோஷம், அதாவது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மை தான்.
நிச்சயமா இருக்கு. ம். நிச்சயமா.
அந்த பஞ்சபூதங்களை தான் வந்து நம்ம வாஸ்துல என்ன பண்றோம்னா வீட்டை வந்து இது போல இடத்துங்கள்ல காற்றோட்டம் இங்கே ஜாஸ்தியா வேணும், வெளிச்சம் ஜாஸ்தியா வேணும், வீட்டுக்குள்ள ஊடுருவணும், நோய்கள் வராது, சூரிய ஒளியில வந்து விட்டமின் டி இருக்கு, இந்த சூரிய ஒளியில வந்து கால்சியம் சத்து இருக்கு, இப்படிலாம் வச்சுதான் அது வந்து கிழக்கு சைடு தான் வாசல் வச்சோம்னா அந்த வீட்டுங்களில் பார்த்தோன்னா வயசு வந்து 90 வயசு வாழ்ந்தவங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு வாசல் வச்சவங்க, கிழக்குல அதிக காலி இடம் உள்ளவங்க அதிகமாக வந்து ரெண்டாவது மருத்துவ செலவு இல்லாம உடம்பு வந்து நல்லா ஸ்டெமினா பண்ணி நல்லா உடம்பு ஹெல்த்தியா இருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அந்த சூரிய ஒளி தான்.
ம். ஆயுள் வந்து அதிகமாகும். நல்லது நடக்கும். ம். நிச்சயமா.
அதுக்கு தான் வந்து இந்த ஈசானியத்தை வந்து நம்ம வந்து புடி புடின்னு வாஸ்துல எல்லாரும் சொல்றது வந்து வடக்குல வடகிழக்கு, கிழக்கு வடகிழக்கு, வடக்குல வடகிழக்குல இருந்து மேக்னெட்டிக் போல் உண்டாகுது, கிழக்குல வடகிழக்குல வந்து வெப்ப சக்தி சூரிய சக்தி வந்து ரெண்டு சக்தியை வந்து ஒன்னா சொல்ல பிராணசக்தி கட்சி வீடு ஃபுல்லா வீட்டுல வந்து ஃபுல்லா போகுது. போயிட்டு அது வீட்டுக்குள்ள இருக்கிற கிருமியெல்லாம் தான் டெட் செல்லாம் ஆக்கிட்டு சுத்தப்படுத்துது.
ம்.
சுத்தப்படுத்தணும் நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம்.
கண்டிப்பா.
சரி, இப்ப நீங்க மலைப்பகுதிகள்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
சொல்லுங்க.
நிறைய பேர் இந்த ஊட்டி, கொடைக்கானல், அதே மாதிரி நார்த் சைட்ல நிறைய பேர் மலைப்பகுதியில தான் பிறந்து மலைப்பகுதியெல்லாம் வாழ்ந்து அங்கதான் உயிரை விட்டுருப்பாங்க. இவங்கெல்லாம் எப்படி வாஸ்து பார்ப்பாங்க? நீங்க சொல்றது நிலத்துல, இப்ப சரிசமமான நிலத்துல இருக்கிறவங்களுக்கு, மலை பிரதேசத்துல நீங்க சொல்ற மாதிரி ஏத்தி இறக்கமா இருப்பாங்க.
இல்லை, அப் அண்ட் டவுன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லோப் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லோப்ல வந்து மேற்கு சைடு தெற்கு சைடுல வந்துட்டு மலை இருக்கிற போலையும் வடக்கு சைடு கிழக்கு சைடுல வந்து வாட்டம் வச்சு பண்ணோம்னா வந்துட்டு அந்த அமைப்பிலேயே வந்து வாட்டம் அதை வச்சு பண்ணோம்னா நல்லா தான் இருப்பாங்க.
ஆமா. ம்.
இதே சமயத்துல வந்துட்டு வடக்கு சைடு இதே சமயத்து கிழக்கு சைடுல வந்துட்டு மலைகள் இருந்து தெற்கு சைடுல மேற்கு சைடுல வந்து வாட்டம் வந்துட்டு ஸ்லோப் இருந்துன்னு வச்சுங்க, நோய்கள், குடும்பத்துல வந்துட்டு பிரச்சனைகள், ஃபினான்ஸ் லெவலில் பிரச்சனைகள், ஹெல்த் லெவலில் பிரச்சனைகள், அது போல உருவாயிட்டு அவங்களுக்கு ஹெல்த் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாம் நடக்கும்.
ம். சோ அந்த பகுதியிலுமே வாஸ்துப்படி அமைக்க முடியும்.
எல்லா இடமும், ஒரு இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் வாஸ்து பார்த்து தான் நம்ம வந்து பண்ணோம்னா அது எல்லாமே வந்து நல்லபடியா வந்து நல்லது நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்படிதான்.